ஒன்று ஒன்றிலிருந்து நற்பேறு பெற்றவர் யார் அவர் கொள்ளாரின் சொல்லின்படி நடவாதவர் பாவிகளின் தீய வழி நில்லாதவர் இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் ஆனால் அவர் ஆழ்ந்தவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் அவர் நீர்டையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார் பருவ காலத்தில் தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார் ஆனால் பொள்ளார் அப்படி இல்லை அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதிரை போல் ஆவர் பொள்ளார் நீதித்திருப்பின் போது நிலை நிற்க மாட்டார் பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம் இடம்பெறார் நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் பொல்லாரின் வழியோ அழிவை தரும்